ஆப்பிள் கம்பெனியின் நிறுவனர் ஸ்டீவ் ஜாப்ஸ். தொடுதிரை ஐபோன் உலகின் ஆரம்ப புள்ளி அவர். தனது ஐம்பத்தி ஆறாவது வயதிலேயே சாவை தொட்டுவிட்டவர். மரண படுக்கையில் அவர் சொன்ன உணர்வுள்ள வரிகளின் தொடர்ச்சி இவை. நான் சம்பாதித்த பணம் எதையும் என்னோடு கொண்டு போக முடியவில்லை. நான் மகிழ்ந்திருந்த ஒரு சில நினைவுகள் மட்டுமே இப்போது என்னுடன் இருக்கின்றன. அன்பும் காதலும் பல மைல்கள் உங்களோடு பயணிக்கும். வாழ்க்கைக்கு எந்த எல்லைகளும் கிடையாது. நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்களோ அங்கே செல்லுங்கள். தொட நினைக்கும் உச்சத்தை, உயரத்தை தொட முயலுங்கள். நீங்கள் வெற்றியடைவது உங்களது எண்ணங்களிலும் கைகளிலும் தான் இருக்கின்றது. ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பணத்தை வைத்து நீங்கள் என்ன வேண்டுமானாலும் வாங்கலாம். ஆனால் அதை வைத்து உங்களது வலியை, உங்களது துயரை யாரையும் வாங்கிக் கொள்ளுமாறு செய்ய முடியாது. முடியவே முடியாது. பணத்தின் மூலம் வாங்கும் பொருள்கள் தொலைந்து விட்டால் மீண்டும் வாங்கிவிடலாம். ஆனால் நீங்கள் தொலைத்து மீண்டும் வாங்க முடியாத ஒன்று உண்டென்றால் அது வாழ்க்கைதான். வாழ்க்கையின் எந்த கட்டத்தில் நீங்கள் இருந்தாலும் இப்போதாவது வாழ்க்கையை முழுமையாக வாழத் தொடங்குங்கள். உங்களது வாழ்க்கை என்ற நாடகத்திரை எந்த நேரத்திலும் இறக்கப்படலாம் என்பதை மறவாதீர்கள். உங்களது பெற்றோருக்கு, மனைவி மக்களுக்கு, உறவினர் நண்பர்களுக்கு அன்பை வாரி வாரி வழங்குங்கள். உங்களது வாழ்க்கையை ஒரு புதையலென போற்றுங்கள். இப்படிக்கு மரணப்படுக்கையில் ஸ்டீவ் ஜாப்ஸ். நிறைவை நோக்கிய பயணங்கள் மட்டுமே வெற்றிகளை காட்டும், நிம்மதியையும் காட்டும். அன்பை அலட்சியம் செய்துவிட்டு அடையப்படும் லட்சியங்களோ வெற்றியை காட்டும், ஆனால் வெறுமையையும் காட்டும்.